பிரசித்தி பெற்ற திருக்கோயில்களில் நாள்தோறும் தை மாத சிறப்பு வழிபாடுகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகின்றன. பக்தர்களை பரவசமடைய செய்துள்ள இந்நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குகிறோம். இனி ஆன்மீக செய்திகள் உங்களுக்காக. திருச்சி மலைக்கோட்டை தாயுமான சுவாமி கோவில் தெப்ப திருவிழாவின் மூன்றாம் நாள் நிகழ்ச்சியாக தாயுமானவர் சுவாமி பூத வாகனத்திலும் மட்டுவாழ் குழலம் மை கமலம் வாகனத்திலும் எழுந்தருள மகா தீபாராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க தேரோடும் வீதிகளில் முஷீக வாகனத்தில் விநாயகரும் மயில் வாகனத்தில் முருகப்பெருமானும் முன் செல்ல தாயுமான சுவாமியும் அம்பாளும் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். இந்நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமியையும் அம்பாளையும் வழிபட்டனர். விழுப்புரத்தில் பிரசித்தி பெற்ற கீழ்பெரும்பாக்கம் திரௌபதி அம்மன் கோயில் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. காப்பு கட்டி விரதம் இருந்த பக்தர்கள் அம்மனை வழிபட்ட பின்னர் கோயில் முன்பு வளர்க்கப்பட்ட குண்டத்தில் இறங்கி தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர்.
ஆலயத்தினுடைய இடது பக்கம் வழி பாருங்க. கோவிந்தா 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 கோவிந்தா. வழி விடுப்போம், வழி விடுப்போம், வழி விடுப்போம் சொல்லுங்க. ஒவ்வொருத்தரும் அனுப்புங்க. ஆ, கும்பல யாரும் விடக்கூடாது. ஒவ்வொருத்தரும் அனுப்புங்க.
கோவை மாவட்டம் வால்பாறை அருள்மிகு சுப்பிரமணியர் சுவாமி கோவில் எழுபத்தி மூன்றாவது ஆண்டு பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு தங்க முலாம் பூசப்பட்ட மயில் ரதத்தை முருகன் நற்பணி மன்றத்தினர் கோவிலுக்கு அன்பளிப்பாக அளித்தனர். இதனை ஏற்றுக்கொண்ட கோவிலின் அதிகாரிகள் மற்றும் குருக்கள் மயில் ரதத்திற்கு கணபதி ஹோமம் மற்றும் சிறப்பு பூஜைகள் செய்து வழிபாடு நடத்தினர். ஏராளமான பக்தர்கள் மயில் ரதத்தை பார்வையிட்டு வணங்கிச் சென்றனர்.
நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை அருகே அருள்மிகு மேலவாசல் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு திருக்கல்யாண வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. மூலவர் மற்றும் உற்சவருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டதை தொடர்ந்து காப்பு கட்டுதல், திருமாங்கல்ய பூஜை, மாலை மாற்றுதல் போன்ற பூஜைகள் செய்யப்பட்டன. பக்தர்களின் அரோகரா கோஷங்களுடன் திருமாங்கல்ய தாரணம் நடத்தப்பட்டு மகா தீபாரதனை காட்டப்பட்டது. இதன் பின்னர் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் வீதி உலா வந்து அருள் பாலித்தார். நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே தெற்கு பாப்பான்குளம் பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற சுடலை மாடசுவாமி கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா கோலாகலமாக நடைபெற்றது. யாகசாலை கும்பங்களுக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டதை தொடர்ந்து கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடந்தேறியது. இதில் கலந்து கொண்ட பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே கோவிலாங்குளம் கிராமத்தில் உள்ள அருள்மிகு மந்தை அம்மன் ஆலய பங்குனி பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு முளைப்பாரி ஊர்வலம் நடைபெற்றது. மாரியம்மன் உள்ளிட்ட பல வகையான உருவம் பொறித்த முளைப்பாரிகளை பெண்கள் தலையில் சுமந்து மேலத்தாளம் முழங்க ஊர்வலமாக எடுத்து சென்று பெரிய கண்மாயில் முளைப்பாரிகளை கரைத்தனர். முளைப்பாரி ஊர்வலத்தில் பக்தர்கள் பரவசத்துடன் சாமியாடினர். தென்காசி நகர பகுதியில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் வேத மந்திரங்கள் முழங்க வாஸ்து சாந்தி பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றன. இந்த பூஜையில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமியை வணங்கி வழிபட்டனர். திருச்சி மாவட்டம் தொட்டியத்தில் பிரசித்தி பெற்ற மதுரை காளியம்மன் கோவிலில் பங்குனி தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. பெரிய தேரில் ஓலைப்பிடாரி அம்மனும் சின்ன தேரில் மதுரை காளியம்மனும் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். பக்தர்கள் தலையிலும் தோளிலும் சுமந்து கொண்டு திருவீதி உலா சென்று பின்னர் கோயிலை வந்தடைந்தனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அடுத்துள்ள சாமிபுரம் கிராமத்தில் அருள்மிகு மதனகிரி முனீஸ்வர சுவாமி கோயில் தேரோட்ட நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட தேரில் சுவாமி எழுந்தருள ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என பக்தி முழக்கம் எழுப்பி தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமியை வழிபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோயிலில் உள்ள வைத்தியநாத சுவாமி கோயிலில் பங்குனி மாத பிரம்மோற்சவ திருவிழாவை முன்னிட்டு நாய் ஓட்டம் நரி ஓட்டம் எனும் யானையோடி விளையாடும் வைபவம் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து அஸ்திர தேவர், விநாயகர், அம்பாள், சுவாமி சண்டிகேஸ்வரர் ஆகிய சுவாமிகளின் வீதி உலா நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் ஸ்ரீ முத்தாலம்மன் கோயில் பங்குனி திருவிழாவை முன்னிட்டு காப்பு கட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தங்க கொடி மரத்திற்கு பால், இளநீர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை வணங்கி பிரார்த்தனை செய்தனர்.
सर्वाणि ज्योतिगुंसि महीयन्ते भूरि दिवै प्राणः।
சேலம் மாவட்டம் தலைவாசல் அருகே காட்டுக்கோட்டை வடசென்னிமலையில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு பாலசுப்பிரமணிய திருக்கோவில் பங்குனி உத்திர திருத்தேர் விழா கொடியேற்ற நிகழ்ச்சி நிகழ்ச்சியுடன் கோலாகலமாக தொடங்கியது. கொடிமரத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு உற்சவ கொடி ஏற்றப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் காட்டுக்கோட்டை மற்றும் சுற்றுவட்டார பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமியை வணங்கி வழிபட்டனர்.
மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே பாலகிருஷ்ணாபுரத்தில் அமைந்துள்ள மாயாண்டி கோவில் பங்குனி திருவிழாவையொட்டி முளைப்பாரி ஊர்வலம் நடைபெற்றது. ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் முளைப்பாரி எடுத்து ஊர்வலமாக கோயிலுக்கு கொண்டு வந்து சுவாமியை வழிபட்டனர். புதுச்சேரி கணுவாப்பேட்டை பகுதியில் உள்ள ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலய தீமிதி உற்சவம் கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. கொடிமரத்திற்கு பால், பழம் ஆகியவற்றால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பித்து உற்சவ கொடி ஏற்றப்பட்டது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள ஆண்டாள் கோவில் திருக்கல்யாண உற்சவம் கொடியேற்றத்துடன் வெகு சிறப்பாக தொடங்கியது. ஆண்டாள் ரெங்கமன்னாருக்கு சிறப்பு திருமஞ்சனம் நடத்தி மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வேத மந்திரங்கள் முழங்க பட்டாச்சாரியர் கொடிமரத்தில் பட்டத்தை ஏற்றி வைத்தார். திருச்சி மாநகரின் தென்னூரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற உக்கிர மாகாளியம்மன் ஆலயத்தின் தேர் திருவிழாவையொட்டி குட்டிக்குடி நிகழ்ச்சி நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட ஓலை தேரில் உக்கிர மாகாளியம்மன் எழுந்தருளி வீதி உலா வந்து காட்சியளித்தார். கருப்பண்ணசாமி மற்றும் உக்கிர மாகாளியம்மன் அருள் பெற்ற மருளாளி காணிக்கையாக வழங்கப்பட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட ஆடுகளை வெட்டி அதன் ரத்தத்தை குடித்து பின்னர் பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார். பலியிடப்பட்ட ஆடுகளை கொண்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் பங்குனி மாத திருவிழாவை முன்னிட்டு சுவாமி நந்தி வாகனத்திலும் அம்பிகை அன்ன வாகனத்திலும் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். முன்னதாக சுவாமிக்கும் அம்பிகைக்கும் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். தென்காசி நகர பகுதியில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க காசி விஸ்வநாதர் ஆலய கும்பாபிஷேக விழாவையொட்டி யாகசாலை பூஜைகள் விமர்சையாக நடைபெற்றன. இருநூற்று ஐம்பது சிவாச்சாரியார்களின் வேத மந்திரங்கள் முழங்க தொன்னூற்று ஒரு யாக குண்டங்களில் ஹோமங்கள் வளர்க்கப்பட்டு சிறப்பு யாகசால பூஜைகள் நடைபெற்றன. இதில் சுற்றுவட்டார பகுதி மக்கள் பங்கேற்று காசி விஸ்வநாதரை வழிபட்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே வெள்ளாடிச்சி விலையில் உள்ள அருள்மிகு பத்ரகாளியம்மன் கோவிலில் மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. யாகசாலையில் பூஜை செய்யப்பட்ட புனித நீரால் கோயில் கோபுர விமானத்திற்கு அபிஷேகம் செய்து கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அவர்கள் மீது குடமுழுக்கு நீர் தெளிக்கப்பட்டது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் உள்ள ஸ்ரீ ராஜகோபால சுவாமி கோயில் பங்குனி திருவிழாவின் பதினாறாம் நாள் உற்சவம் விமர்சையாக நடைபெற்றது. தங்க வெட்டுங்குதிரை வாகனத்தில் ஸ்ரீ ராஜகோபால சுவாமி எழுந்தருளி அருள் பாலித்தார். ராஜ அலங்காரத்தில் காட்சியளித்த சுவாமியை கண்டு பக்தர்கள் கோவிந்தா கோபாலா என பக்தி முழக்கம் எழுப்பி பரவசத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். தேனி மாவட்டம் கொண்டமநாயக்கன்பட்டி பகுதியில் அமைந்துள்ள முத்தாலம்மன் கோவில் பங்குனி திருவிழாவை முன்னிட்டு முளைப்பாரி ஊர்வலம் விமர்சையாக நடைபெற்றது. காப்பு கட்டி விரதம் இருந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் முளைப்பாரிகளை ஊர்வலமாக கோயிலுக்கு கொண்டு வந்து நேர்த்திக்கடன் செலுத்தி அம்மனை மனமுருக வழிபட்டனர்.
சேலம் மாவட்டம் அரசிராமணி குள்ளம்பட்டியில் உள்ள பாலதண்டாயுதபாணி கோவில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு தீர்த்தக்குட ஊர்வலம் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் தீர்த்த குடங்களை ஊர்வலமாக கொண்டு வந்து சுவாமியை வணங்கி வழிபட்டனர்.
மகா கும்பாபிஷேகம் வாங்க, இடிச்சுக்காம வாங்க.
கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அருகே உள்ள தாசனபுரம் கிராமத்தில் பழமை வாய்ந்த லட்சுமி வெங்கடரமணசு சுவாமி கோவில் தேரோட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என கோஷம் எழுப்பி தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமியை மனமுருக நினைத்து பிரார்த்தனை செய்தனர்.
డిసిఆర్ అన్నదానము బ్రహ్మాండమైన అన్నదానం అంట. అందరూ పోయి భోజనం చేయాల్సినప్ప.
ఓం నమో వెంకటేశాయ. భక్త మహాశయులారా, భక్త బాంధవులారా, కొద్ది క్షణాల్లో స్వామివారికి.
கரூர் அருள்மிகு ஸ்ரீ கல்யாண பசுபதீஸ்வரர் கோவிலில் பங்குனி உத்திர திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. கொடிமரத்திற்கு வண்ண மலர் மாலைகளால் அலங்காரம் செய்யப்பட்டு பஞ்ச கற்பூர ஆரத்தி, கும்ப ஆரத்தி, மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக வரும் ஒன்பதாம் தேதி திருக்கல்யாண உற்சவமும் பதினொன்றாம் தேதி திரு தேரோட்டமும் நடைபெறவுள்ளது. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் அமைந்துள்ள திரௌபதி அம்மன் கோயிலில் பங்குனி திருவிழா கொடியேற்றத்துடன் வெகு சிறப்பாக தொடங்கியது. கொடிமரத்திற்கு அபிஷேகம் செய்து உற்சவ கொடியேற்றப்பட்டது. தொடர்ந்து கொடிமரத்தில் நெற்கதிர்கள் வைக்கப்பட்டு மஞ்சள் காப்பு கட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கொடிமரத்திற்கு நிலை மாலை மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் பங்குனி உத்திர திருவிழாவையொட்டி பக்தர்கள் காவடி சுமந்து பழனிக்கு வருகை தந்தனர். கிரிவீதியில் பெண்கள் தேவ கும்மியாடி வலம் வந்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னையூர் முத்துமாரியம்மன் கோயில் பங்குனி திருவிழாவை முன்னிட்டு ஆண்கள் மட்டும் பங்கேற்ற வாரி வைத்தானை கோலாட்டம் விமர்சையாக நடைபெற்றது. ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆண்கள் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று வாரி வைத்தானை கோலாட்டத்தை உற்சாகமாக ஆடி அம்மனை வழிபட்டனர்.